பிறந்த நாளை மிக சிறப்பாக அடையாளப்படுத்தி கொண்டாட வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நமக்கு சொல்லி அந்த அடிப்படையில அரசு நிகழ்ச்சியாக இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியை அது மட்டுமல்ல இதே இடத்துல ஒரே ஏக்கர் பரப்பளவில் நாலு கோடியே முன்னூறு லட்சம் ரூபாய் செலவில் அவருக்கு ஒரு நிறைவு அரங்கம் அது எல்லா வகையிலையும் பயன்படுகிற வகையிலே இருக்க வேண்டும் அவருடைய சிலை அமைய வேண்டும் இந்த பகுதியில இருக்கிற மக்கள் அவருடைய வீட்டிலே ஒரு திருமண நிகழ்ச்சி போன்ற எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் இங்கே சுலபமாக வந்து நடத்திக் கொள்வதற்கான அந்த வாய்ப்பை ஏற்படுத்துகிற வகையிலே இருக்க வேண்டும் என்று சொல்லி அதற்காக இப்பொழுது அந்த ஏற்பாடு நடந்திருக்கிறது நானும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இருபதாம் தேதி கடந்த இருபதாம் தேதி ஈரோடு வந்திருந்த பொழுது அதற்கான அடிக்கல் நாட்டியிருக்கிறார்கள் எனவே விரைவாக அந்த பணி துவங்க இருக்கிறது அது மட்டுமல்லாமல் இது ஒரு அரச நிகழ்ச்சியாக கொண்டு வந்தது அந்த பெருமை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தான் ஒவ்வொரு முறையும் அவர் இதை பற்றி எங்களிடத்திலே கேட்டுக்கொண்டே இருப்பார் இப்பொழுது கூட நம்முடைய அமைச்சர் மதிவேந்திரன் அவர்களுக்கு அங்கே இருந்து தொலைபேசி மூலமாக இந்த நிகழ்ச்சியையும் பேசி அதற்கு பின்னாலே வருகிற ஒரு இரண்டு மூன்று நிகழ்ச்சியை பற்றி இப்பொழுது கேட்டார்கள் இதெல்லாம் எதற்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால் எல்லாவற்றையும் ஒரு நெறிமுறைப்படி சரியாக செய்ய வேண்டும் என்பதற்காக இதை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எடுத்து அக்கறையோடு செய்து பல முறை இந்த இடத்தினுடைய வரைபடத்தை அவர் பார்த்து எவ்வளவு இடம் வரும் முதலிலே கொஞ்சம் இடம் குறைவாக இருந்தது அவரை அதை பார்த்துவிட்டு இல்லை இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேண்டும் என்று சொன்னதுனாலே இங்க இருக்கிற மக்களிடத்துல பேசி இன்றைக்கு ஏறத்தாலும் ஒரு ஏக்கர் சரி செய்யப்பட்டிருக்கிறது அதற்கும் சேர்த்து நாங்கள் தலைவருக்கு நன்றி சொல்லுவதோடு இங்கே இருக்கிற பொதுமக்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிக்க வேண்டும் காரணம் ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக இங்கே குடியிருப்பவர்கள் இந்த நினை இந்த நினைவிடம் வருகிறது என்பதற்காக அவர்கள் தங்கள் அந்த இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு மாறி போவதற்கு எங்களிடத்தில் ஒத்துழைப்பை தந்தார்கள் இங்கே இருக்கிற அத்தனை மக்களும் முழுமையான ஒத்துழைப்பை தந்திருக்கிறார்கள் ஒரு பாகுபாடு இல்லாமல் இந்த இடத்துல இந்த நினைவிடம் சிறப்பாக அமைய வேண்டும் ஒவ்வொருவரும் தங்களுடைய அக்கறையை செலுத்தி வைக்கிறார்கள் அதே போல எங்களுடைய கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் முழுமையாக இங்க இருந்து அந்த பணிகளை பார்க்கிறார்கள் இன்னும் சொல்ல போனால் கடந்த ஆண்டாக இருந்தாலும் இந்த ஆண்டாக இருந்தாலும் இந்த நிகழ்ச்சிகளை முழுமையாக ஒரு அரசு நிகழ்ச்சி அரசு அதிகாரிகள் தான் வந்து செய்து முடிக்க வேண்டும் என்று இல்லாமல் அவர்கள் அவர்கள் பல பணிகளை தாங்களாக எடுத்துக்கொண்டு செய்திருக்கலாம் என்பது இந்த நேரத்தில் தெரியும் எனவே விரைவாக இப்பொழுது வந்து மனம் ஒதுக்கி அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது அது ஒரு காலகட்டத்தை நிர்ணயிப்பார்கள் ஆனால் அது மிக விரைவாக தான் இருக்கும் எங்களுடைய எதிர்பார்ப்பு அடுத்த ஆண்டு இந்த விழா அந்த அறங்களே நடக்கிற மாதிரி இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு எனவே அதையெல்லாம் மனதில் வைத்துத்தான் இதையெல்லாம் வேகப்படுத்தி செய்து முடிக்க முடியாது சார் இந்த சென்னை அண்ணா பல்கலைக்கழக நேத்துல நடந்த மாநகராட்சி கூட்டத்தில் கூட முதல்வர் கலந்துகிட்ட நிகழ்ச்சி இந்த மேடையில வந்து மேயரை வந்து இது பண்ணுங்க அமர வைக்கல அப்படிங்கிற திமுக கவுன்சிலர்கள் தான் இன்னைக்கு வந்து இந்த நிகழ்ச்சி என்ன இதுல போட்டு அத போட்டுட்டு இருந்தா ஹெட்டிங் அதை போடுவீங்க இதை போட மாட்டீங்க

இப்ப மன்மோகன் சிங்கினுடைய அந்த நாம் இதையே கொஞ்சம் ஒரு அமைதியா நடத்தி இருக்கிறோம் அப்படின்னா மன்மோகன் சிங்கினுடைய மறைவு ஒரு காரணம் அதனாலதான் இங்க இருக்கிற நண்பர்கள் அத்தனை பேரும் பொல்லானுடைய அவர் மிகப்பெரிய ஒரு தியாகி ஆஹ் வீரன் சின்னமலையோடு எவ்வளவு நெருக்கமாக அவர்கள் இருந்து அன்றைக்கு நம்முடைய எதிரிகளை அவர்கள் எப்படி எதிர்கொண்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் எல்லோருக்கும் தெரிந்து வரலாறு எனவே அவருடைய ஒரு பிறந்த நாள் இந்த பிறந்த நாளை நாம் நடத்தி ஆனால் அதே நேரத்துல இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையின் காரணமாக பெரிய ஆர்ப்பாட்டம் உள்ளாக கடந்த ஆண்டு கொஞ்சம் ஆரவாரமாக ஆர்ப்பாட்டமாக இருந்தது இன்றைக்கு அந்த மக்களே கூட அதுல புரிந்து கொண்டு அதை செய்திருக்கிறார்கள் எனவே மற்ற விஷயங்கள் அத்தனையும் இன்னொரு பேட்டியில பேச